ஃபுல்லாக சரக்கை போட்டிங்கன்னா ஸ்பேஸில் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். கிட்டத்தட்ட ஸ்பேஸும் அப்படி தான் மாறிடுச்சு இன்றைக்கி. பல பேர் அப்படி சாயங்காலமாக ஒரு 8 மணிக்கு சரக்கை இறக்கிட்டு அங்கே வந்து உட்காந்தாங்கன்னா சும்மா கட்ட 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 கட்டன்னு மற்றவங்களுக்கு உதறலை ஏற்படுத்துகிற அளவுக்கு அங்கே ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. இது வந்து நான் எல்லாரையும் சொல்லலை, பல ஆரோக்கியமான விவாதங்கள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அது அந்த ஏரியா பக்கம் நான் வரலை. ஆனால் இந்த சினிமா தொடர்பான அரசியல் தொடர்பான விவாதங்கள் நடக்கும் பொழுது அந்த ஸ்பேஸில் பெருமளவு பொங்கி வழிவது சரக்கு வாசனை தான். அதை தாண்டிய மிகப்பெரிய நறுமணம் வந்து இவர்கள் பேசுகிற கெட்ட வார்த்தை தான். ஸோ அப்படி வந்து இவர்கள் விஜய் மீது முட்டையை வீசுவேன்னு பேசுனதற்கு பிறகு விஜய்க்கு வந்து Y பிரிவு பாதுகாப்பை மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கியிருக்கு. மாதத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 12 லட்ச ரூபா அரசுக்கு இதனால் இழப்பு. விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் மத்திய அரசுக்கு ஏன் வந்தது அப்படின்னா, சமூகத்தில் வந்து யாரெல்லாம் முக்கியமானவர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் உயிர் அச்சுறுத்தல் ஏற்படும் பொழுது அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறதா அரசு நினைக்கிது. Kangana Ranaut துக்கு கொடுத்தாங்க, Annamalai க்கு கொடுத்தாங்க, இப்படி பல பேருக்கு யாரெல்லாம் இங்கே வீரியத்தோடு பேசுகிறார்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பாதுகாப்பு கொடுப்பது மத்திய அரசினுடைய வழக்கம், மாநில அரசினுடைய வழக்கம். நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், சில பிஜேபி பிரமுகர்கள் அவரெல்லாம் யாருன்னே நமக்கு தெரியாது. முன்ன முன்ன பேப்பர்லையும் பார்த்ததில்லை, டிவிலையும் பார்த்ததில்லை. அவர் போவார், கூட ஒருத்தர் துப்பாக்கி ஏந்தி போயிட்டுருப்பார். அவர் எங்கடா போவார் அப்படின்னா காலைல இந்த பிள்ளையார் கோயிலில் போய் உண்டை கட்டி வாங்குறதுக்காக போயிட்டுருப்பார். என்னத்துக்கு அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து அவ்வளோ அரசு பணத்தை வீணடிக்குதுன்னு நமக்கு புரியல. ஆனாலும் அவர்கள் வந்து எனக்கு காவல்துறைக்கு ஒரு கடிதம் எழுதி இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்குங்க, நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டு எப்படியோ வாங்கியது ஒரு பந்தாவுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு பெரிய வைத்தறிச்சலாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கினது தான் பெரிய விவாதமாக இப்போ போயிட்டுருக்கு. விஜயை பாதுகாக்க அவருடைய தொண்டர்கள் இருக்கும் பொழுது எதற்கு போலீஸ் பாதுகாப்பு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. இன்னொன்று, இப்போ சீமான் பெரியாரை பேசுவது மாதிரி விஜய் எங்காவது யாரையாவது பேசியிருக்காரா அப்படின்னா இல்லை. அவர் எதிர்ப்பதாக சொல்லப்படுகிற மத்திய அரசு, பிஜேபி தலைமையிலான மத்திய அரசையும் சரி, தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக அரசையும் சரி, விஜய் வந்து தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனம் பண்ணதே கிடையாது. இந்த வார்த்தைகளுக்காகெல்லாம் கொலை மிரட்டல் வரும்னா அது அந்த அரசியலே கிடையாது. ஏன்னா இதைவிட கேவலமான வார்த்தைகளில் எம்ஜிஆரையும் கலைஞரையும் இன்னும் இங்கே யாரெல்லாம் அரசியல் பண்ணாங்களோ எல்லாரையும் விமர்சித்த தலைவர்களும் உண்டு, தொண்டர்களும் உண்டு, பொதுமக்களும் உண்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லாருக்கும் நீங்கள் எப்படி பாதுகாப்பு கொடுத்துருக்க முடியும்? ஸோ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. விஜய் பேசின பேச்சுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம்லாம் தேவையே கிடையாது. ஆனாலும் இந்த உள்துறை அமைச்சகம் வந்து இப்படி ஒரு செயலை செய்திருப்பதன் பின்னால் என்ன இருக்கும் அப்படின்னு விஜய் ரசிகர்களே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க பேசுகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த ஸ்பேஸில் வந்து விஜய் மீது முட்டை வீசுவேன்னு சொன்ன ஒரு கூட்டம் இருக்குல்ல, இவங்க இப்போ ரொம்ப சந்தோஷ கூச்சல்லையும் ஆர்ப்பரிப்புலையும் ஈடுபட்டிருக்காங்க. என்னடா அப்படின்னா, ஒரு முட்டை வீசுவோன்னு சொன்னதுக்கே 5 டிஎம்ஹெச் அப்படின்றாங்க. நீ இதுக்கே பயந்தானே நீ எப்படிடா ஒரு அரசியல் பண்ணுன்னு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க விஜயை. ஏதோ இந்த முட்டை விவகாரத்துக்காக தான் இவர் வந்து பாதுகாப்பு கேட்டு போய் இவர் இவ்வளோ பெரிய பாதுகாப்பை வாங்கி வச்சுருக்கிறதா இவங்களுக்கு ஒரு நினப்பு. எப்போவுமே குலைக்கிற நாய் கடிக்காதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கிற சூழலில் விஜய் வந்து இதுக்காகலாம் அஞ்சு வந்து இந்த பாதுகாப்பை ஏற்றிருப்பாரான்னு நமக்கு தெரியல. உள்ளபடியே நான் சொல்ல வர்றது என்னென்னா, எனக்கு எந்த பாதுகாப்பும் வேணாம், என் தொண்டர்கள் தான் எனக்கு பாதுகாப்புன்னு அவர் சொல்வதை விட சிறந்த வார்த்தைகள் எதுவுமே இருக்க முடியாது. நாளையிலேருந்து தயவுசெய்து உங்களுடைய பாதுகாப்பை திரும்ப வாங்கிங்கன்னு அவர் சொன்னார்னா அது சரியாக இருக்கும். அதைத்தான் நானும் விரும்புகிறேன். ஸோ இது ஒரு புறம் இருக்க, இப்போ இது தொடர்பான விவாதங்கள் நிறைய போயிட்டுருக்கு. இப்போ சீமானுக்கு நியாயமாக கொடுக்கணும்ல. இப்போ சீமான் தானே அவ்வளோ பேச்சு பேசுகிறாரு. இப்போ உள்ளபடியே வந்து சீமான் வீட்டில் கல்லடிப்போம், சீமான் வீட்டில் முட்டையை வீசுவோம், சீமான் முகத்தில் ஆசிடை வீசுவோங்கிற அளவுக்கு இன்றைக்கி சூழல் மாறி இருக்கு. ஒரு பெரியாரை விமர்சனம் செய்ததை பெரும்பாலானவர்கள் பொறுத்துக்கல. உள்ளபடியே நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பல தம்பிகளே பொறுத்துக்க முடியாமல் அங்கங்கே கொத்து கொத்தாக வெளியேறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சீமான் தெரியாமல் பெரியார் மேலே கை வச்சுட்டாரோ அப்படிங்கிற எண்ணம் தான் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இருக்குது. அந்த தவறை அவர் உணரும் பொழுது ஆல்மோஸ்ட் அந்த கட்சியில் பெரும்பாலானவர்கள் இருக்க மாட்டாங்கங்கிறது என்னுடைய கருத்து. ஆனாலும் அவர் ஏதோ ஒரு அரசியலை இங்கே முன்னெடுக்கணும்னு நினைக்கிறாரு. அது அவருக்கு பின்னடைவு தான் கொடுக்குங்கிறத அவர் இந்த நிமிஷம் வரைக்கும் உணரலை. அது ஒரு பக்கம், அது எப்படியாவது போகட்டும். ஆனால் வார்த்தைகளை அனல் போல் கக்குகிற சீமானுக்கு தான் இந்த மாதிரி கொலை மிரட்டல்லாம் வரும், வந்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக அவருக்கும் இந்த ஒய் பிரிவை கொடுத்துட்டீங்கன்னா விஜய் ரசிகர்களுக்கும் சீமான் தொண்டர்களுக்குமான அந்த சண்டை சச்சரவு ஒரு நேர் செய்யப்படும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நாத்தாக்கா தாவேக்காங்கிறது தான் இன்றைக்கி ட்ரெண்டிங் ஆகி போச்சு. இன்றைக்கி கூட இந்த தவெகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து தொலைக்காட்சி விவாதத்தில் பேசினார், இந்த போட்டியே நான் அருவருக்கிறேன் அப்படிங்கிறார். அதாவது நாத்தாக்கா வெர்சஸ் தாவேக்காங்கிறதையே நான் வெறுக்கிறேன், அருவருப்பாக இருக்குது, அப்படி சொல்லாதீங்க, திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு சொல்லுங்கள், அதில் ஒரு நியாயம் இருக்குது அப்படின்லாம் அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான சண்டை வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்குது. இது எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, பிரசாந்த் கிஷோரும் விஜயும் சந்தித்த பிறகு தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்த, நிகழ்ச்சின்னு சொல்ல முடியாது, நீதிமன்றத்துக்கு வந்திருந்த சீமான்கிட்ட மைக்கை வழக்கம் போல் நீட்டும் பொழுது அவர் வந்து prashanth kishore விஜய் சந்திப்பு குறித்து ஒரு கருத்து சொன்னார். என்னென்னா, இது வந்து பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. எப்படியும் prashanth kishore வந்து ஒரு பெரிய பில்லு போடுவார். திமுகவுக்கு ஏதோ 600 கோடி போட்டதெல்லாம் தகவல் சொல்கிறாங்க. அதுக்கு சற்றும் குறையாமல் தான் அவர் பில்லை போடுவார். என்னென்னா, அது நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பில்லுங்க, இப்போ விலைவாசிலாம் ஏறி போச்சு, வெங்காயம் பூண்டு விலையெல்லாம் ஏறி போச்சு, அதனால் பில்லை ஏற்றுறேன்னு கூட அவர் ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படியும் ஒரு 600 கோடி பில் போடுறாருன்னு வைங்களேன். அப்போ அது சாதாரண விஷயம் இல்லைல்ல, பணக்கொழுப்பு தானே. இப்போ கலைஞர் அரசியலை சந்தித்தார், எம்ஜிஆர் அரசியலை சந்தித்தார், காமராஜர் சந்தித்தார், இந்திரா காந்தி சந்தித்தார், இந்தியா முழுக்க எத்தனையோ தலைவர்கள் சந்தித்தாங்க. prashanth kishore அப்பெல்லாம் பிறந்தே இருக்க மாட்டார். அப்போது இன்னைக்கு அரசியலுடைய சூழலையே மாற்றுகிற prashanth kishore போன்றவர்களை மேலும் மேலும் ஊக்குவிப்பது மாதிரி இவங்கெல்லாம் நடந்துக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ திமுக தொண்டர்கள் கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு இருக்குது, இத்தனை வருடம் ஆண்ட கட்சி அது, அதுக்கு எதுக்கு prashanth kishore வேணும்? ஆனாலும் அந்த கட்சி பிரசாந்த் கிஷோரை கேட்டு அவர் சொல்கிற ஆலோசனைப்படி நடந்தாங்க. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு ஒரு ஸ்லோகனை வடிவமைத்ததே பிரசாந்த் கிஷோர்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஏதோ ஒரு கவர்ச்சியான விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு அவங்க மூளை தேவைப்படுது. அதை விட அற்புதமான மூளைகள்லாம் திமுகவில் இருக்குது. நினச்சா நீங்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சி அவர்களை பயன்படுத்தலாம். பட் என்னவோ லம்பாக ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து மொத்தமாக கொள்முதல் பண்ணுறீங்க ஐடியாக்களை. இது வந்து தேர்தல் நேரத்தில் ஸ்டாலின் வந்து இப்படி தான் சட்டை போடணும், இப்படி தான் பேண்ட்டு போடணும், இந்த மக்களை தான் பார்க்கணும், அவர் பார்க்கும் பொழுது இதைத்தான் பேசணும் அப்படிங்கிறதெல்லாமே கூட இந்த prashanth kishore மாதிரியான வியூக வகுப்பாளர்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ அதையொட்டி தான் இவங்களும் நடந்துக்கிறாங்க. இது தேவையில்லாததுங்கிறது என்னுடைய அழுத்தமான கருத்து. அவ்வளோ பெரிய கட்சியான திமுகவே இப்படி ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும் போது வளர்கிற குழந்தையான விஜய் தேர்ந்தெடுத்ததில் என்ன தப்புன்னு அவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லலாம். பட் அது தேவையில்லாத ஒன்று. இன்னைக்கு விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கு, மக்கள் செல்வாக்குங்கிறது அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து இன்னும் அதிகப்படியாகும். அதுதான் யதார்த்தம். இப்போ நீங்கள் வீட்டுக்கு 2 விஜய் ரசிகன் இருக்காங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். அது தேர்தல் வாக்குகளாக மாறுவதற்கு அதிக நாள் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் வந்து எதுக்கு இவரை கூட்டு வந்து இந்த வியூகத்தை வகுக்கணும், அந்த ரெண்டை நாளாக்குவதற்கு ஒரு வித்தை செய்யணும், அந்த வித்தை உங்களுக்கு தெரியாதா, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியாதாங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்களை பணக்கொழுப்புன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் திரள் நிதி வாங்கி கட்சி நடத்துகிற ஆட்கள் தானேன்னு இந்த பக்கத்துலேருந்து எதிர்குரல் வரும்பொழுது நாம் தமிழர் தம்பிகள் பல பேர் சிலிர்த்து எழுந்து பல வாரியாக திட்டிகிட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமாக நாம் தமிழருடைய முக்கிய தளபதியான இடும்பாவனம் கார்த்தி வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். நாங்கள் விரும்புகிற அரசியல் வெல்ல வேண்டுமென அவர்கள் நம்புகிற இயக்கத்துக்கு வெகு மக்களே மனமு வந்து தார்மீகமாக தருகிற பொருளாதார பங்களிப்பே திரள் நிதி, அதற்கு பெயர் ஜனநாயகம். 200 ரூபாய் மதிப்பு கொண்ட திரைப்படத்தின் டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு கள்ளத்தனமாக விற்று சொந்த ரசிகர்களிடமே சுரண்டி தின்பவருக்கு பெயர் சனநாயகனா அப்படின்னு கேட்குறாரு அவர். ஸோ இந்த மோதல் வந்து எங்கே போய் முடியும்னு தெரியல. இந்த நாத்தாக்கா தவெக சண்டையினால் நடக்க போவது என்ன அப்படிங்கிறத கேட்ட உடனே எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்துச்சு. எனக்கு நிறைய ஈழத்தமிழர்கள் நண்பர்களாக இருக்காங்க, பல்வேறு நாடுகளில் அவங்க இருக்காங்க. எல்லாருமே வலைபேச்சு விரும்பி பார்க்கிற ரசிகர்கள், அன்பர்கள். அதில் வந்து பல பேர் எனக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ நானும் விஜயும் காலையில் தூங்கி சொன்னேன் ஒன்றா உட்காந்து டீ குடிக்கிறதா அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சொல்கிறத அப்படியே விஜய்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நம்ம விஜயை பார்த்து சொல்ல போகிறதில்ல, சொல்லவும் முடியாது. அதனால் வீடியோவில் சொல்கிறோம். ஒரு வேளை இதை வந்து அவர் காதில் கேட்டால் கேட்கட்டும், கேட்காம போகட்டும். இது வந்து ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. பட் அவங்க சொன்னதை நான் ஒரு தபால்காரன் மாதிரி அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீமானை சீண்டினால் ஜனநாயகன் படத்தை வெளிநாடுகளில் திரையிட விடமாட்டோம், அந்த படத்தை ஃப்ளாப் ஆக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதை பல்வேறு வார்த்தைகளில் பல்வேறு கோபக்கனல் வீச அவங்க சொல்கிறாங்க. அதைத்தான் நாம் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியது இருக்குது. விஜய் தன்னுடைய 69வது படமாக ஜனநாயகன் படத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு, நடிச்சிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் மார்ச்சோட அந்த படம் முடிய போகுது. அதற்கப்புறம் திரைத்துறைக்கும் விஜய்க்குமே பெரிய சம்பந்தம் கிடையாது. விஜயினுடைய பழைய படங்களெல்லாம் எடுத்து ரீரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சச்சினை பண்ணுறாங்க, காதலுக்கு மரியாதையை பண்ண போகிறாங்க, இன்னும் பல படங்களை ஏற்கனவே கில்லியை பண்ணி பெரிய ஹிட் அடித்தாங்க. அப்போ இனிமேல் விஜயினுடைய பழைய படங்களை தான் இங்கே தூசு தட்ட போகிறாங்க. அப்போ இந்த கடைசி படமான ஜனநாயகன் படம் ஓடுனா என்ன, ஓடாட்டி என்ன, அவருக்கு தமிழ்நாட்டு அரசியல் தான் மிக முக்கியமான இடமா இருக்குது. இன்றைக்கி அவருடைய லட்சியம் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த முக்கியமான நாற்காலியை எப்படியாவது பிடிச்சி அதில் உட்காந்துடணுங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருக்குது. அப்போ இந்த படம் எக்கேடு கெட்டா என்னங்கிற ஒரு முடிவை அவரும் எடுப்பார். ஸோ அதனால் இந்த படத்தை ஒரு அளவுகோலாக வச்சுட்டு விஜயை மிரட்டுவதுங்கிறது எந்த விதத்தில் நமக்கு சரின்னு தெரியல. பட் இருந்தாலும் நாம் தமிழர் தம்பிகளும் ஈழத்தமிழர்களாகிய நம்முடைய நண்பர்களும் சொன்னதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். இன்னைக்கு பரபரப்பான ஒரு படமாக அதை மெல்ல மெல்ல உருவாக்கிட்டு இருக்காங்க. திரைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு போகிற விஜய் இந்த கடைசி படத்தையும் வெற்றி படமாக்கிட்டு போனாதான் ஒரு கெட்ட பேர் வராமல் இருக்கும். இல்லைன்னா என்ன சொல்லுவான் தெரியுமா, சினிமாவில் அவருக்கு வாய்ப்பு கிடையாதுங்க, சினிமாவில் ரிட்டையர் ஆகிட்டார், இங்கே அரசியலுக்கு வந்துட்டாருமா. அப்போ இந்த படம் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய சூழலில் விஜய் இருக்கார். அதற்காக பல வேலைகளை உள்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க படத்தில். ஆனால் ஈழத்தமிழர்கள் சொல்வதைப் போல இந்த படம் ஓடுகிற பல்வேறு நாடுகளில் இந்த படத்திற்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை செய்து அல்லது இந்த படத்தை புறக்கணிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்து புறக்கணித்தால் இந்த எஃப்எம்எஸ் கலெக்ஷனுங்கிறது பெருமளவு குறையுங்கிறது உண்மைதான். அதே நேரத்தில் விஜயை விரும்புகிற ஈழத்தமிழர்களும் இருக்காங்க. வெறும் சீமானுடைய தம்பிகள் மட்டும்தான் உலகம் முழுக்க இருக்காங்களா? ஈழத்தமிழர்கள் வந்து சீமானுடைய தம்பிகள் மட்டுமா இருக்காங்க? விஜய் ரசிகர்கள் இல்லையா? அப்போ அவர்களும் இவர்களை விட சற்று அதிகமாக இருப்பாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இவர்களுடைய சண்டை பெரிய பிரச்சனையை உலகம் முழுக்க ஏற்படுத்திடக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய முக்கியமான வேண்டுகோளாக இருக்குது. ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த சீமான் வந்து பிரபாகரனை சந்தித்தாரா இல்லையாங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. இந்த புகைப்படம் எல்லாமே பொய்ன்னு இலங்கை தமிழர் சந்தோஷ்னு ஒருத்தர் வந்து சொல்லவும், அப்புறம் இன்னொருத்தர் இல்லை இல்லை அதெல்லாம் உண்மைன்னு வேறொருத்தர் வந்து விவாதிக்கவும், அந்த சம்பவமே பெரிய சூடான சம்பவமாக மாறிச்சு. இந்த நேரத்தில் ஒரு ஈழத்தமிழர் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தாரு. அதை நான் கேட்டேன். அது என்ன சொன்னாருன்னா, பிரபாகரனுடைய தம்பிகளான நாங்கள் ஈழத்தமிழர் வர்சஸ் சிங்களவர் அப்படின்னு தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் இங்கே சீமானுடைய ஆதரவு கோஷ்டி, சீமானுடைய எதிர்கோஷ்டி அப்படின்னு ஒன்று இங்கே உருவாயிருச்சு. ஒரே ஈழத்தமிழர்களாக ஒரே எண்ணத்தோடு இருந்த எங்களை ரெண்டாக பிரித்ததே இந்த சீமான் தான் அப்படின்னு அவங்க ஒரு பதிலை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது இந்த திரைப்படத்தின் மூலமாக ஈழத்தமிழர் ஒரு புறமும் விஜயினுடைய ஆதரவாளர்களான ஈழத்தமிழர் இன்னொரு புறமுமா சண்டை போடுவது என்பது மேலும் அவர்களுக்குள் ஒரு பிரிவினை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மை. ஸோ இதெல்லாம் அவங்க புரிஞ்சு பேசுகிறாங்களா புரியாமல் பேசுகிறாங்களான்னு நமக்கு தெரியல. இப்போவும் விஜயை பொறுத்தளவுக்கு அது கடைசி படம், அவ்வளோதான். அதற்கப்புறம் அவர் முழு நேர அரசியல் தான். இந்த படத்தை தமிழ்நாட்டில் பெரிய ஹிட்டாக்கிட்டாலே அவருடைய டார்கெட்டை அவர் அடைஞ்சிட்டாருன்னு அர்த்தம். இது வெளிநாட்டில் ஓடினா என்ன, ஓடாட்டி போனால் என்னங்கிற மனநிலையில் தான் அவர் இருப்பார். ஆக இந்த அச்சுறுத்தல் என்பது விஜயை எதுவுமே செய்யாது அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.